ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களை, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளையெல்லாம் சந்தித்துக் கொள்ளும்படிய தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக நாளை காலை 9:30 மணிக்கு இயேசு விடுவிக்கிறார் அண்ணன் மோகன் சி அண்ணன் அவர்களுடைய ஊழியத்தில், இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தில் திறப்பின் வாசல் ஜெபம் காலை 9:30 மணிக்கு ஏற்காட்டு பகுதியிலே டிஎம்பிபி ரிட்ரீட் என்கிற அந்த ஹாலிலே அந்த கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டத்திலே நீங்கள் யாவரும் ஏற்காடு பகுதியில் இருக்கிற டெய்லி அணி நேயர்கள், அண்ணன் மோகன் சி அண்ணன் ஊழியத்தில் இருக்கிறவர்கள், அந்த ஊழியத்தை விரும்பி கர்த்தருடைய வார்த்தை, அண்ணனுடைய வார்த்தைகளை கேட்கிற உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிற பிரியமானவர்களை வாங்க. கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார், விடுதலை கொடுக்க போகிறார், சுகத்தை கொடுக்க போகிறார். மருத்துவத்தினால் முடியாத காரியங்களை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புத சுகத்தை கர்த்தர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கடந்து வாங்க. நிச்சயம் உங்களுடைய விசுவாசத்தின்படியே தேவன் உங்களை ஆசீர்வதித்து அற்புதம் செய்து சுகமாக்கி கர்த்தர் சாட்சியை நிறுத்தப் போகிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களை கடந்து வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எந்த நாளிலும் கூட என் அன்பு தெய்வ பிள்ளையே, ரோமர் எழுதின புத்தகத்திலே 4வது அதிகாரம் 21வது வசனம், தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். அவன் விசுவாசித்தான், ஆபிரகாம் விசுவாசித்தான், அதில் வல்லவனானான். என் அன்பு தேவ பிள்ளையே, நாளை கூட்டத்தில் கூட கர்த்தருடைய வார்த்தையை நான் கொடுக்க இருக்கிறேன். விசுவாசத்தோடு கூட வாங்க, விசுவாசத்தில் வல்லவர்களாய் மாறுங்க. அது உங்களுக்கு நீதியாக இருக்கும். இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தில், இந்த திறப்பின் வாசல் ஜெபத்தில். என் அன்பு தேவ பிள்ளையே, நீங்கள் கடந்து வாங்க. உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் விசுவாசித்தால் உங்களையும் கர்த்தர் வல்லவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். தேவ பிள்ளையே, அவர் சொன்னதை செய்யாமல் விடவே மாட்டார். வாயால் சொல்லுவார், கையால் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. வாயின் வார்த்தையில் கொண்டும் கர்த்தர் அற்புதம் செய்வார். ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து முடிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். நம்ம அதை விசுவாசிப்போம். இன்றைக்கு உன் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் என்னென்ன செய்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து நான் செய்வேன்னு சொன்னார், அத்தனையும் கர்த்தர் செய்ய போகிறார். பிரியமானவர்கள், ஒருவேளை தீர்க்க தரிசனம் நிறைவேறாமல் இருக்கலாம், வாக்கு தத்தங்கள் தாமதித்து கொண்டிருக்கலாம். பயப்படாதீங்க, இன்னைக்கு அதை கர்த்தர் செய்வார். விசேஷமாய் இந்த வருகிற அந்த 5 நாள் கூட்டங்களிலே கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். கடந்து வாங்க. கர்த்தர் பெரியவர், பெரிய காரியத்தை உங்களுக்கு செய்வார். நம்மையும் கர்த்தர் வல்லவர்களாய் மாற்றுவார். நம்மையும் ஜாதிகளுக்கு தகப்பனாய் மாற்றுவார். இன்றைக்கு உன் குறைகளை நிறைவாக்குகிற கர்த்தர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி கர்த்தர் உன்னை மகிமையாய் கர்த்தர் நடத்தப் போகிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, வாங்க, கர்த்தர் உங்களை வார்த்தையின்படியாக, கர்த்தருடைய வார்த்தையின்படியாக உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். டெய்லி ஹனி நேயர்களே, உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். இந்த ஊழியத்தை இயேசு ரட்சிக்க அழைக்கிற ஊழியங்களிலே தெய்வ சமூகத்துக்குள்ளாக கர்த்தருடைய வார்த்தையை ரெகுலராக கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் விசுவாசத்தை பெருக்கி நீங்கள் வல்லவர்களாய் மாறும்படியாக கர்த்தர் உங்களை உயர்த்தப் போகிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக என்னுடைய போக்குவரத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நல்ல கர்த்தருடைய வார்த்தையை தேவனுடைய சமூகத்துக்குள் இந்த பெற்றுக் கொடுக்க அடியனுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோடு கூட, நம்மோடு கூட. ஆமென். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரையும் விசுவாசத்தில் வல்லவர்களாய் கர்த்தர் மாற்றும். விசுவாசம் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஜெயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. உம்மேலே வைத்த விசுவாசம் ஒரு நாளும் குறையாதபடி விசுவாசத்தில் நாங்கள் வல்லவர்களாய் மாற கர்த்தர் கிருபை செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். நாளை பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். பிதா குமார் பரிசுத்தாவி நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வாத நாளை தினத்தில் நடக்க போகிற ஆண்டவரே ஏற்காட்டு பகுதியில் இயேசு விடுவிக்கிற ஊழியத்தில் கர்த்தர் அடியனை ஆண்டவரே வல்லமையாக எடுத்து பயன்படுத்த முடியாது ஜெபிக்கிறேன். திரளான கூட்டத்தை கர்த்தர் கொண்டு வாங்க, விடுதலையோடு கூட ஆண்டவரே நடத்துங்க. இதை கேட்கிற அறிகிற மக்கள் மற்ற மக்களை அந்த கூட்டத்திற்குள்ள கொண்டு வர கர்த்தர் கிருபை செய்து ஒழுங்குபடுத்தின ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதி ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன், போதகர்களுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.